It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன நினச்சி பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்தே ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம் நேற்றுலேருந்து என்ன அப்படின்னா, Elakkiya அண்ட் Dhilip Subbarayan என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நியூஸ் வந்து Elakkiya வந்து அவங்க அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்து மாத்திரை வந்து சாப்பிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா Dhilip Subbarayan மேலே அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் தான் காரணம் என் சாவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வச்சு அதை வந்து அவங்க ஷேர் பண்ணிடுறாங்க. அதை உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரிமூவ் பண்ணி ஆல் ஆர் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ அதோடு அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போது வந்து அதை பற்றி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இஷ்டத்துக்கு என்னென்னமோ வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Dhilip Subbarayan அவர்களே வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்தே இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என் பேரை வந்து குறிப்பிட்டு ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணப்பட்டது. அது வந்து உடனடியாக நீக்கப்பட்டு ஆல் ஆர் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எந்த நபர் போட்டாங்களோ அவரே வந்து விளக்கமும் வந்து கொடுத்துட்டாரு. அப்படி இருந்தும் வந்து என் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சினால என் பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான அந்த ஒரு பதிவை வந்து சில ஊடகங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கும் என் குடும்பத்துக்கும் பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து கொடுக்குது. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், எந்த விதத்திலும் அது உண்மையே கிடையாது, அது முற்றிலும் பொய் அப்படிங்கிறத வந்து நான் எல்லா மீடியாவுக்கும் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதை மீறி யாராவது வந்து பொய்யா வந்து குற்றச்சாட்டுக்கள் வந்து பரப்புனீங்க அப்படின்னா நான் சட்ட ரீதியாக வந்து நான் எதிர்கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Dhilip Subbarayan ஷேர் பண்ணி அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.